வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சூலூர் சட்டமன்ற தொகுதி முழுவதும் மறுவாக்குப்பதிவு நடத்த வேண்டும். கோவை மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி கோவை வடக்கு மாவட்டம் சூலூர் கிழக்கு மண்டல தலைவர் ரவிக்குமார் தலைமையில் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு. மனுவில் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பாராளுமன்றத்திற்கு கோவை தொகுதியில் போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் அண்ணாமலைக்கு ஒதுக்கப்பட்ட வரிசைப்படி வாக்கு இயந்திரத்தில் சின்னத்தை வைக்காமல் மாற்றி வைத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கோவை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு ஒன்றை கொடுத்தனர். பாராளுமன்ற தேர்தலில் சூலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சூலூர் பேரூராட்சியில் பிஜேபி கட்சியின் சார்பாக மாநில தலைவர் அண்ணாமலை தாமரை சின்னத்தில் போட்டியிட்டார். வாக்குப்பதிவு செய்யும் இயந்திரத்தில் அகரவரிசையில் அவரது பெயரும் சின்னமும் வாக்கு இயந்திரத்தில் முதலாவதாக இருக்க வேண்டும். ஆனால் வேண்டுமென்றே வாக்களிப்பவர்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் சூலூர் பேரூராட்சியில் நூற்று நாற்பத்தி எட்டு, நூற்று ஐம்பத்தி ஒன்று, நூற்று ஐம்பத்தி ஐந்து, நூற்று ஐம்பத்தி ஆறு, நூற்று ஐம்பத்தி ஏழு, நூற்று ஐம்பத்தி ஒன்பது, நூற்று அறுபது ஆகிய பூத்துகளில் வேட்பாளரின் பெயர் உள்ள வாக்கு இயந்திரத்தை ஒன்று, இரண்டு, மூன்று என்ற வரிசைப்படி வைக்காமல் மூன்று, இரண்டு, ஒன்று என்ற வரிசையில் வைத்து வாக்காளர்களை குழப்பி நியாயமாக நடைபெற வேண்டிய தேர்தலை முறைகேடாக தேர்தல் நடத்திய அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து சூலூர் சட்டமன்ற தொகுதி முழுவதும் ஒன்று, இரண்டு, மூன்று என்று வரிசைப்படி இல்லாமல் வாக்குப்பதிவு நடந்த பூத்துகளில் மறுவாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என்று அந்த புகார் மனுவில் கூறப்பட்டுள்ளது. மேலும் மனுவை கொடுத்துவிட்டு வெளியே வந்த பாரதிய ஜனதா கட்சியின் கோவை வடக்கு மாவட்டம் சூலூர் கிழக்கு மண்டல தலைவர் ரவிக்குமார் மற்றும் சூலூர் ஒன்றிய துணைத் தலைவர் வெள்ளியங்கிரி ஆகியோர் MAKKAL THEERPU செய்திகளுக்கு பிரத்யேக பேட்டி அளித்தனர். அப்போது பொதுச் செயலாளர் அருண்குமார், மாவட்ட தொழில் பிரிவு செயலாளர் ரவிச்சந்திரன், நகர செயலாளர் மணிகண்டன், கலங்கல் பூங்கொடி, ரங்கநாதன், மகளிரணி தலைவி நந்தினி ஆகியோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. MAKKAL THEERPU செய்திகளுக்காக கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.
வணக்கம். என்னுடைய பேர் வெள்ளிங்கிரி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய சூலூர் கிழக்கொன்றிய துணைத் தலைவராக இருக்கிறேன். சூலூர் சட்டமன்ற தொகுதி சூலூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பல பூத்துகளில் பேடு வாரியாக வரிசை வாரியாக வைக்காமல் மாற்றி மாற்றி வைத்து மக்களை குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் எந்த விதத்திலும் ஜெயித்து இந்த கோவை தொகுதி மக்களுக்கு நல்லது செய்து செய்யக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு அதிகாரிகளின் துணையோடு மாற்றுக் கட்சிகளின் துணையோடு இந்த சட்டவிரோதமான செயல் நடைபெற்றுள்ளது. ஆகவே நாங்கள் இன்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளோம். ரவிக்குமார் அவர்கள் தலைமையில் மா மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுத்து யார் தவறு செய்தார்களோ அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக இன்று நாங்கள் மனு அளித்துள்ளோம். அது மட்டுமல்ல, பூத் ஸ்லிப் முறையாக கொடுக்கப்படவில்லை. பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய அரசு அதிகாரிகள் வீடு வீடாக சென்று கொடுக்காமல் அரசியல் கட்சிகளிடம் கையூட்டு வாங்கி கொண்டு தங்களுடைய பணியை சரிவர செய்யாமல் மக்களை அலக்களித்து வாக்காளர்களை திணறடித்து வாக்காளர்கள் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாக்கியிருக்கிறார்கள். வரக்கூடிய காலகட்டத்தில் வாக்காளர்கள் நிம்மதியாக ஓட்டு போட வேண்டும், நடுநிலையாக இருக்க வேண்டும், அதிகாரிகள் நடுநிலையாக செயல்பட வேண்டும். நடுநிலையாக செயல்படாத அதிகாரிகள் மீது உடனடியாக சட்டப்படி நடவடிக்கை தேர்தல் ஆணையம் உடனே எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.